தேவதை கதை கேட்ட போதெல்லாம் நிஜம் என்று நினைக்கவில்லை. நேரில் உன்னையே பார்த்த பின்பு நான் நம்பிவிட்டேன், மறுக்கவில்லை. அதிகாலை விடிவதெல்லாம்.
பாண்டிங்.
அண்ணி மாதிரி பார்த்ததே இல்லை.
ஆ
ஃப்ரெண்ட் மாதிரி தான் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். அவாம எல்லாம் சொல்லுவேன்.
ஓகே
கொஞ்ச நாளாக தான் சண்டை. ஆனால் பிடிக்காதுன்னு இல்லை, சண்டை கதைப்போம். அண்ணி தானே.
ஓகே.
ஓ காசுதான். என்னடா லெட்டர்லாம் வந்துருக்கு.
என்ன கொஞ்சம் கொண்டே இருக்கிறீங்க மினி? நீங்க கியூட்டா இருக்கிறாங்களா?
அவாக்கு என்ன பிடிக்கும்.
என்ன ஏன்
என்னக்கா உங்களை ஓட்டுருக்கு.
மினி நீங்க வேற நித்திரையால பிள்ளைகள். ஓ
What's on, what's on, what's up, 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 still I gotta dip it, dip it, dip it into a smile. Oh, baby, this summer and forever and ever. Every time I wanna see you, my girl. லஜ்ஜாவதியே என்ன அசத்துறதியே, லஜ்ஜாவதியே என்ன அசத்துறதியே, ராட்சசியோ தேவதையோ ரெண்டும் சேர்ந்த பெண்ணோ, அடைமழையோ அனல் வெயிலோ ரெண்டும் சேர்ந்த கண்ணோ, தொட்டவுடனோடுறியே தொட்டவுடனோடுறியே, வட்டாச்சினுங்கி பெண் தானோ, வட்டாச்சினுங்கி பெண் தானோ, அழகினாலே அடிமையாக்கும் ராஜ ராஜ ராணி. அடி லஜ்ஜாவதியே என்ன அசத்துறதியே, லஜ்ஜாவதியே என்ன அசத்துறதியே.
Wish happy birthday. வணக்கம் தஸ்மினி. நாங்கள் எங்கேருந்து வாரோம்னு உங்களுக்கு தெரியும், சொல்லவே தேவையில்லை. அதோட நாங்கள் வந்தாலே எப்படியுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு பண்ணியிருப்பான்னு சொல்லி, அப்படிதானே?
கிஃப்ட் வந்தா தான் தெரியும். நான்
கிஃப்ட் தரே இல்லை, கிஃப்ட் தரே இல்லையே.
நிறைய பேர் இருக்கு, நான் யாரை சொல்றேன்?
ஓ அப்படி இருக்கா? ஆனால் ஒரே ஒரு ஆள் தான் செஞ்சுருக்காங்க, கேக் மட்டும்தான் கொண்டு போய் கொடுக்க சொன்னவங்க.
கேக் மட்டும் தார அளவுக்கு இருக்காது.
உண்மையாகவே இந்த கேக்கை மட்டும்தான் கொண்டு கொடுக்க சொன்னவங்க. ஆனால் மினிக்குள்ளே தான் சர்ப்ரைஸ் பண்ண ஒரு கேர்ள் வந்திருக்கிறாங்க, உங்களோட ஃப்ரெண்டு.
ரெண்டு ஃப்ரெண்ட் எல்லாம் இங்க இருக்காங்களே.
உங்களை குழப்பையிலான்னு எங்களுக்கும் தெரியும். ஆனால்
இருக்கிறது ரெண்டோ மூணு, ரெண்டு இங்க நிக்குது, ஒன்று யூனிவர்சிட்டியில நிக்குது. வேற யார் எனக்கு ஃப்ரெண்ட்?
ஓகே, கெஸ் பண்ணுங்க பாப்பா, வேற அனுப்பியிருப்பான்னு சொல்லி. வேணுங்க கேட்க. Wish happy birthday. என்ன கொஞ்சம் கொண்டே இருக்கிறீங்க மினி, நீங்கள் க்யூட்டாக இருக்கிறாங்களா?
அவாக்கு என்ன பிடிக்கும்.
என்னோட ஃப்ரெண்டா?
ஓ என்ன சிதோக்கா விட்டு என்ன ஃப்ரெண்ட்?
ஓகே, அப்போ யார் சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பான்னு சொல்லுங்க பாப்பா.
யாரு?
கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
அண்ணாக்கள் அக்காக்கள் இருக்க மாட்டேன் நாங்க என்ன கிஃப்ட் தந்துட்டோம் ஏற்கனவே.
ஏன் ஏற்கனவே கிஃப்ட் தந்துட்டீங்க.
இவங்க யாராச்சும் ஒரு ஆள். வேலை இல்லை உங்களுக்கு தந்து போட்டு பின்னால வந்து நேத்தே சொன்னாள். நிக்கி வந்தா நாங்க இல்ல. அயந்தண்ணா
எங்கே இருக்கிறீர்?
பிரான்ஸ்.
ஃப்ரான்ஸா? ம்.
தம்பியோ அக்காவோ?
என்ன சொல்கிறீங்களா? நானி வாக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பேன், நம்புவா வா வா. சரி, இருந்தாலும் கிஃப்டை கொடுத்துருவோம்மா, எங்களுக்கு பிடிக்கும் தானேன்னு. உங்களோட டிக்டாக் ஃபாலோவர்ஸ் தானே ஒரு ஆள் தந்துவாங்க.
டிக்டாக்
யா, டிக்டாக் செய்கிற நீங்களா?
இல்ல இல்ல
டிக்டாக் செய்கிறது இல்லையா? இல்லையா, உங்களோட கண்ணை பார்த்து தாங்க மயங்கிட்டாங்களா?
அக்கா நீங்க ஓட்டுறீங்கன்னு தெரியுது.
ஃபர்ஸ்டாகவே ஃப்ரேமை தாரமே தெரியுமா?
யாருண்ட குழப்புறதுக்கு
அதில் இருக்கு ஆறுண்டு. ஓகே கொடுங்க மினி, நீங்கள் வேற நித்திரியால பிள்ளை எழுப்பி வச்சு. ஓ
இந்த போட்டோ உலகத்துல உள்ள எல்லார்ட்டையும் இருக்குதே.
என்ன ஏன்
என்ன அக்கா உங்களோட ஓட்டு இருக்கு.
அப்ப நாங்க செஞ்சு தந்தோன்னா எங்கடியே தானே போடுவோம்.
நல்லா இருக்கு. Thanks.
நல்லா இருக்கா? நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக உங்களுக்கு ஒரு குட்டி கிஃப்ட்.
இப்ப நான் ஆர்ப்பாட்டம் பண்றேன் உங்களுக்கு.
தஸ்மின் இந்த போட்டோ கியூட்டா இருந்தது பார்க்க.
எல்லாம் பிடிக்கும் அக்கா, சாக்லேட்டே பிடிக்கும்.
சாக்லேட்டே பிடிக்கும். ஆனால் எங்கள்கிட்ட ஸ்பெஷலாக சொல்லி விட்டுவாங்க ஸ்னிக்கர்ஸ் வேண்டுங்க உண்டு.
உங்களுக்கு நட்ஸ் இருக்கும் இல்லை, அதனால சொல்லியிருக்கேன்.
சரி, வந்த வேலை முடிஞ்சு வலிக்கிறீங்களா மினி? நான் குழப்போணமன்றதுக்காக சொல்லல, சர்ப்ரைஸை செஞ்சாக்கல நீங்கள் உண்மையாகவே கெஸ் பண்ணல. நிறைய இவ்வளோதான் கிஃப்ட்.
வேற கிஃப்ட் இருக்கு அவ்வளோ. கேக்கும் இந்த டீம்ல ஒருத்தரும் செய்யல. ஆறு ஃப்ரெண்ட்ஸாக்கள் இல்லை அண்ணி அண்ணாக்கள்
எல்லாம் செஞ்சிருப்பீங்க. ஆனால் வேறு யாருமே இல்லை செய்கிறதுக்கு.
வேற யாரும் இல்லை. இல்லை, ஃப்ரெண்ட்ஸாக்கள் இல்லை அண்ணா அண்ணி அவ்வளோ.
அவையில் எதிர்பார்த்தீங்களா இந்த மூமெண்ட்ல உங்களுக்கு கிஃப்ட் வருமான்னு சொல்லி?
இப்படி வரும்னு எதிர்பார்க்கல, இவங்க எல்லாம் வருவாங்கன்னு எதிர்பார்க்கல.
ம், கேக் கட் பண்ணுவீங்க மட்டும் தெரியும். அதனால தான் பிள்ளை வடிவா வலிக்கிட்டு படுத்துருக்கு.
அக்கா வலிக்குதாக்கா இருக்கு. நூறே இல்லை.
போய்
இல்ல
போய் சொல்றேன்.
இல்லக்கா, குளிச்சுக்குள்ள என்ன போச்சு தான் இருக்கு தான் இருக்கு. நிறைய காசு வேற போகுது. ஓ காசுதான்.
எனக்கு பாதி
என்னக்கா வந்துட்டே இருக்குது,
அதான் சொல்றேன், கீழே விழுந்ததெல்லாம்
இங்க வெடிக்குதே
அப்படியே அங்கே 2000 5000.
அக்கா.
எடுங்க எடுங்க, நல்லதானே?
நல்லந்தான்
கஷ்டமே இருந்தா சொல்லுங்க, நாங்க வரோம்.
அக்கா, வந்துட்டே இருக்குது.
ஓகே
எப்படியும் சுத்தி சுத்தி எங்களை விட்டு வரத்தானே வேணும்.
ஓகே, ஹாப்பியா? என்ன சொல்லுவோம் சர்ப்ரைஸ் செஞ்சாக்களுக்கு?
Thanks தான் சொல்லலாம்.
வேற ஒன்றும் இல்லை. ஓகே, அண்ணா தான் செஞ்சிருப்பேன்.
அண்ணா தான்,
ஆனால் அண்ணா செய்யவே இல்லை.
அண்ணா இல்லாட்டி அண்ணி.
அண்ணா இல்லாட்டி அண்ணி. சரி, ஓகே.
கிளுக்கிட்டு சின்ன பிள்ளைக்கு வாங்கி தந்திருக்கணுமோ தெரியாது, சின்ன பிள்ளை தானே.
எனக்கும் தெரியும் என்ன இருக்குண்டு.
கிளுக்குட்டி தானே அந்த சின்ன பிள்ளைகளை காட்டி எனக்கு இதுவோ கடை பிள்ளையை கொடுக்கலாம்.
அது உங்களோட பிள்ளைக்கு வந்தது, கவனமா வைக்கணும்.
என்னடா லெட்டர்லாம் வந்திருக்கு. அவையில் அழிய தந்தவையல் அங்க இருக்கிறாங்களே எழுதி தெரியும்.
தெரிய எங்க வெளிநாட்டுலேருந்து வந்தாண்டு ப்ரூவ் பண்ணிட்டீங்களா சர்ப்ரைஸ்?
நீ இது இந்து அண்ணி,
ஓகே, வாசிங்க.
நீ நல்ல தங்கச்சியா, நல்ல நண்பியா, நல்ல மச்சாளா, எல்லாமாகவும் எப்பவும் இருந்திருக்க. உன்னை மிஸ் பண்றேன்டி. எனக்கு எல்லா கஷ்டத்துலையும் என்னோட கூடவே இருந்திருக்க. குட்டி வாயாடி
ஓகே, வாயாடியா நீங்க?
வாய் மட்டும். எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வந்து வந்து நாங்கள் கதைக்காம இருக்கிறோம். ஆனாலும் முன்னதான் இருக்கிற பாசம் கொஞ்சமும் குறையாது.
சண்டை பிடிச்சிட்டீங்களா அப்பாவோட? காய்க்கிறேன் இல்லையா?
கதைக்கிறேன்னா இந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தஸ்மி குட்டி.
ஆஹா,
இப்போ இருக்கிற மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
இதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தந்த வேர்ட்.
அங்கே இருக்கும் பொழுது உன்னோடையும் சிந்துவோடையும் சுற்றி திரிஞ்ச நாட்கள் மறக்க இயலாது. நாங்கள் மூணு பேரும் கோயிலுக்கு தான் கூட திரிந்துருக்குறாங்க. கோயிலில் என்னத்துக்கு சாமிக்கு இல்லை, அண்ணி சாமி கும்பிட வருவா.
ம்.
நாங்கள் அந்த மோதகம் வடை என்னதானத்துக்கு அடிக்க
ஐயர் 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 ஐயர்.
ஐயரை சைட் அடிக்க.
இதெல்லாம் போடுவேனே வரவா?
ஓ ரெண்டு பேரும்
நான் எவ்வளோ நல்ல பிள்ளைன்னு வச்சிருந்தேன் தெரியுமா, அந்த பாடி லாங்குவேஜை பார்த்து.
எல்லாம் போய் நீ ஹாப்பியா இருக்கணும்.
ஓகே, அவ்வளோதான். அவங்களோட வார்த்தைகள் வந்து அவங்க நேராகவே இருந்து சொல்கிற மாதிரி, அவங்க என்ன மாதிரி உங்களை விஷ் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அந்த வார்த்தையாக அவங்கள்ட்ட எழுதி தரேன். பிடிச்சிருக்கா? எது கூட பிடிச்சிருக்கு வேண்டி தந்த கிஃப்ட்லேயே?
இப்படி
இது பிடிச்சிருக்கு. ஓகே, thank you. எங்கள் காசை சொல்லிடுவீங்களோன்னு யோசிச்சு கொண்டு இருந்தேன். ஓகே, இன்னொரு கிஃப்ட் இருக்கு, பார்த்துருவேன். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகே, தஸ்மிக்கு ஓ தஸ்மியோட அண்ணி தான் இந்த சர்ப்ரைஸை செஞ்சவா. இப்போ தான் உங்களோட கதைக்கிறது இல்லையா, சின்ன ஒரு சண்டையா என்று சொல்லி தான் உங்களை நிறைய மிஸ் பண்ணுறாவ. இங்கே இருந்த நாட்கள் உங்களோட கூடவே இருந்தது எல்லாத்தையுமே நிறைய மிஸ் பண்ணுறேன், விஷ் பண்ணதாக சொல்லி விடுங்க. நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் உங்களோட அண்ணி சார்பாகவும். ஓகே, கேக் கட் பண்ணுவோமா? ஓகே, என்ன சொல்லுவேன் சர்ப்ரைஸ் செஞ்சு உங்களுக்கு?
நிறைய சண்டை பிடிச்சிருக்கேன்.
ம்
உரிமை இருக்கிறாக்களோட நானே சண்டை பிடிக்கலாம்.
யா
அதனால அவங்க கூட சண்டை பிடிக்கிறது.
நீங்கள்
அண்ணி மாதிரி பார்த்ததே இல்லை, ஃப்ரெண்ட் மாதிரி தான் எல்லாமே ஷேர் பண்ணுவேன்.
ஆ
அவாமெல்லாம் சொல்லுவான். இப்போ கொஞ்ச நாளாக தான் சண்டை.
ஓகே
ஆனால் பிடிக்காதுன்னு இல்லை, சண்டை கலைப்போம். அண்ணி தானே.
ஓகே.
லஜ்ஜாவதியே என்ன அசத்துறதியே, ராட்சசியோ தேவதையோ ரெண்டும் சேர்ந்த பெண்ணோ, அடைமழையோ அனல் வெயிலோ ரெண்டும் சேர்ந்த கண்ணோ, தொட்டவுடனோடுறியே தொட்டவுடனோடுறியே வட்டாச்சினுங்கி பெண் தானோ, வட்டாச்சினுங்கி பெண் தானோ, அழகினாலே அடிமையாக்கும் ராஜ ராஜ ராணி. அடி லஜ்ஜாவதியே என்ன அசத்துறதியே, லஜ்ஜாவதியே என்ன அசத்துறதியே. பூவரச இலையிலே பிபி செஞ்சு ஊதினோம், பள்ளிக்கூட பாடம் மறந்து பட்டாம்பூச்சி தேடினோம், தண்ணி பாம்பு வரப்பு வர தலை தெறிக்க ஓடினோம், பனங்காயின் வண்டியில் பசுமாட்டு தொழுவத்தை சுற்றி வந்து பம்பாய்க்கு போனதாக சொல்லினோம்.